பெண்களுடைய வாக்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா டைரக்டா அந்த விஷயத்துக்குள்ள போகாம இது நாள் வரைக்கும் தமிழக தேர்தல் அரசியல் வரலாற்றில் பெண்கள் வந்து என்ன மாதிரியான சைடு எடுத்திருக்கிறாங்க, யாருக்கு அதிக நேரங்களில் வாக்கு செலுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. குறிப்பா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்துட்டு அரசியல் களத்துக்கு வந்ததுக்கு பிறகு, அதிமுகவினுடைய பொதுச் செயலராக ஆனதுக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பான்மையான நேரங்களில் பெரும்பாலான தேர்தல்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க தான் பெண்களுடைய வாக்குகளை அதிகமாக பெற்றிருக்காங்க அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதற்கு நிறைய காரணங்கள் உண்டு. குறிப்பாக அதில் முதன்மையான காரணமாக நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு பெண், ஒரு பெண் வந்துட்டு ஒரு ஆளுமையாக இருக்கிறாங்க, ஒரு பெண் வந்து இந்த நாட்டை ஆள்றாங்க, நாட்டை ஆளக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு அமைஞ்சிருக்குனாக்கா இயல்பாவே தன்னியல்பாவே பெண்களுக்கு வந்துட்டு அவங்க மேலே வந்து ஒரு கிரேஸ் ஏற்படுது, அவங்களை நோக்கி நகர வேண்டிய ஒரு உந்துதல் ஏற்படுது இல்லையா? அதன் காரணமாகத்தான் நிறைய நேரங்களில் வந்துட்டு பெண்கள் வந்துட்டு அம்மையார் அவர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதை தாண்டி அவங்களுமே நிறைய திட்டங்கள் பெண்களை நோக்கி அவங்க சிந்திச்ச விஷயங்கள் நிறைய இருக்குது. அதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு அந்த கிரேஸ் வந்துட்டு அவங்க மறைகிற வரைக்கும் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி ஒரு சில தேர்தல்களை தவிர்த்து.